கிட்டத்தட்ட சனிக்கிழமை சனி பிரதோஷத்துக்கு நம்ம வந்து அணையா விளக்கு வச்சுருந்தோங்களா. இன்னைக்கு வந்து நான்காம் நாள், சனி ஞாயிறு திங்கள் இன்று செவ்வாய், சரிங்களா? இன்னை வரைக்கும் விளக்கு எரியுதா அப்படின்னு பார்க்க வந்தோம். இங்க பாருங்க, இங்க பாருங்க எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. நம்மளுடைய நோக்கமும் அதுதான். கிட்டத்தட்ட அப்போ ஒரு லிட்டர் எண்ணெய் நான்கு நாள் சொன்னோமா. பாருங்க, உள்ளே வந்து சிவன் இருக்காரு, விளக்கு எரிஞ்சிக்கிட்டு இருக்கு பாருங்க. கிட்டத்தட்ட ஒரு அரை லிட்டர் எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா தீர்ந்துருக்குங்க. நான்கு நாளைக்கே அரை லிட்டர் எண்ணெய் தீர்ந்துருக்கு. அதனுடைய திரியை மட்டும் இப்போ கொஞ்சோண்டு மேலே தூக்கி விட்டோன்னு வச்சுக்கலாம், இன்னும் அது இரண்டு நாளைக்கு குறையாம அது வந்து எரியுங்க. இங்கே பாருங்க, கோவில் இருட்டாக இருந்தால் கூட சாமி இருக்கிற இடம், அந்த விளக்கு எரியறதை பார்த்தா அவ்வளோ ஒரு மன மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த இந்த மன மகிழ்ச்சி எல்லாமே மக்களாகிய உங்களை மட்டும்தான் சேருங்கிறத சொல்லிக்கிறேன். எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி சொல்லிக்கிறேன். திரும்ப திரும்ப நான்காம் நாள் கிட்டத்தட்ட யாருமே ஒரு அடிக்கடி வராத ஒரு கோவிலுங்க. அடிக்கடி வர மாட்டாங்க. பிரதோஷ பூஜைகள் நடக்குது, அவ்வப்போது வந்து பார்த்திங்கன்னா பூஜைகள் நடக்குது. ஆனால் பெரும்பாலும் யாரும் வர மாட்டாங்க. அந்த கோவிலில் தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா இந்த விளக்கு நான்காம் நாளாக எரிஞ்சிட்டு இருக்கிறத நினச்சி ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நல்ல மழைங்க இன்றைக்கி, நல்ல மழை, நல்ல காற்று தஞ்சாவூரில் உங்களுக்கு தெரியும். அப்படி இருந்தும் எப்படி எரியுது அப்படின்னா அதான் அணையா விளக்கு. அந்த கண்ணாடி பெட்டகத்துக்குள்ளே இருக்கிறதுனால இந்த விளக்கு இங்கே தேவைப்படுது. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி அண்ட் ரொம்ப நன்றி.